TCS நிறுவனம் BPS career ஆப்பர்ச்சுனிட்டியை இப்போ அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. BPS அப்படின்னா பிசினஸ் ப்ராசஸ் சர்வீஸ். ஒரு ஐடி நிறுவனத்தில் ரெண்டு கேட்டகரி ஆஃப் ஜாப்பை நம்ம பிரிக்கலாம். ஒன்று வந்து டெவலப்பிங் சைடு, அதாவது கோடிங்கை பேஸ் பண்ணி இருக்கும். இன்னொன்று வந்து நான் கோடிங்கை பேஸ் பண்ணி இருக்கும். இப்போ TCS announce பண்ணியிருக்கிற இந்த ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி செகண்ட் கேட்டகரியில் வரும். நான் கோடிங் ஜாப் அப்படின்னோடனே நீங்க டெலிகாலிங்கோ அல்லது பிபிஓ ஜாபுக்கான ரெக்ரூட்மெண்ட் நினைக்க வேணாம். இந்த BPS கேட்டகரியில நிறைய ரோல்ஸ்ல வந்து உங்களுக்கு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கு. For example, supply chain management, supporting role, even HR role கூட இந்த பிசினஸ் ப்ராசஸ் சர்வீஸ் கேட்டகரிக்குள்ளார தான் வரும். இப்போ TCS announce பண்ணியிருக்கிற ஜாப் ஓப்பனிங் இந்த கேட்டகரிஸ்ல ஏதாச்சும் ஒரு கேட்டகரியில அவங்க ரெக்ரூட் பண்ணுவாங்க. இந்த ஜாப்பை நீங்க அப்ளை பண்றதுக்கு சில எலிஜிபிலிட்டிஸ் கிரைட்டீரியாஸ் இருக்கு. இப்போ உங்களோட ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா நீங்க 18ல இருந்து 28 இயர்ஸ்க்குள்ளார இருக்கணும். இது ஒன்லி ஃபார் 2024ல பாஸ் அவுட் ஆகிற ஸ்டூடெண்ட்ஸ்க்காக மட்டும்தான் கிடையாது. உங்கள் கரியர் கேப்ல அப் டு 2 இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு கேப் இருந்தா கூட நீங்களும் இந்த ஜாப் ரோலுக்கு அப்ளை பண்ணலாம். இது முழுக்க முழுக்க ஆஃப்லைன் எக்ஸாம், அதாவது நீங்க ஆன்லைன்ல எக்ஸாம் எழுத மாட்டீங்க, நீங்க சென்டர்ல போயிட்டு நீங்க எக்ஸாம் எழுதுவீங்க. ஸோ எக்ஸாம்ல கேட்கக்கூடிய கொஸ்டின்ஸ் எப்படி இருக்கும்னா 50 கொஸ்டின்ஸ் இருக்கும், 50 மினிட்ஸ் உங்களுக்கு டைம். இது பியூரா ஆப்டிடியூட் பேஸ் பண்ணி தான் இருக்கும். நீங்க ஐடி இண்டஸ்ட்ரியில உங்க கரியரை டெவலப் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா TCS announce பண்ணியிருக்கிற இந்த BPS ரோலை நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. ஒன்ஸ் நீங்க இந்த ஜாப்ல செலக்ட் ஆயிட்டீங்கன்னா இந்த ஜாப்ல இருந்துகிட்டே உங்களால நான் கோடிங்ல இருந்து கோடிங் ஜாப் வாங்குறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறைய இருக்கு. உங்க கரியரை நீங்க ஒர்க் பண்ணிக்கிட்டே நீங்க டெவலப் பண்ணிக்க முடியும். நீங்க வேற ஏதாச்சும் ஒரு ஜாபை சர்ச் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கூட 6 month to 1 year வரைக்கும் இந்த ஜாப்ல இருந்துகிட்டே நீங்க ஏர்ன் பண்ணிக்கிட்டே நீங்க வேற ஜாபை கூட நீங்க ட்ரை பண்ணலாம். இந்த ஜாபை அப்ளை பண்றதுக்கான கடைசி டேட் ஏப்ரல் 14. ஸோ நீங்க அதுக்கு முன்னாடி அப்ளை பண்ணிக்கிங்க. ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வ் அப்படிங்கிற பேஸ்ல தான் இங்க வந்து உங்களுக்கு சென்டருக்கான சீட் அலாட் ஆகும். நீங்க சீக்கிரமா அப்ளை பண்ணீங்கன்னா மேபி உங்க லொக்காலிட்டிலேயே உங்களுக்கு எக்ஸாம் சென்டர் கிடைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு. ஒருவேளை இந்த வீடியோவை நீங்க ஏப்ரல் 14க்கு அப்புறம் பாக்குறீங்கன்னா இந்த லிங்கை சேவ் பண்ணி வச்சுக்கிங்க. மேபி நெக்ஸ்ட் ஜாப் ஏதாச்சும் வந்தாலும் இந்த லிங்க் மூலியமா உங்களுக்கு தெரிய வரும். ஸோ நீங்க அப்ளை பண்றதுக்கான லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். ஸோ இந்த வெப்சைட் குள்ளார போனீங்கன்னா TCS ஓட கரியர் பேஜ் போகும். இதுல ரொம்ப சிம்பிளான ப்ராசஸ் தான் கொடுத்துருக்காங்க. உங்களோட பேசிக் டீடைல்ஸ் அண்ட் உங்களோட ப்ரூஃப் ஆதார் கார்டு தேவைப்படும். So updated resumes and Aadhaar card வச்சு நீங்க ஈஸியா இந்த ஜாபுக்கு நீங்க அப்ளை பண்ணிக்கலாம். இந்த ஜாபை அப்ளை பண்றதுல ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருந்தாலோ அல்லது இந்த ஜாப்னு பத்தின மேலும் டீடைல்ஸ் உங்களுக்கு வேணும்னாலோ ஸ்க்ரீன்ல தெரியிற இந்த கஸ்டமர் சப்போர்ட் நம்பருக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணி உங்க டவுட்ஸை நீங்க கிளாரிஃபை பண்ணிக்கலாம். TCS announce பண்ணிருக்கிற இந்த ஜாபை யூட்டிலைஸ் பண்ணிக்கங்க. ஒருவேளை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அல்லது ரிலேட்டிவ்ஸ் யாராவது ஜாப் சர்ச் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா இந்த வீடியோவை ஃபார்வர்ட் பண்ணுங்க. யாராச்சும் ஒருத்தர் ஜாப் வாங்குறதுக்கு நீங்க ஹெல்ப் பண்ண மாதிரி இருக்கும். Thank you.